வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
கடகராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்?
அட்சய ராசி கடகமாக போயிட்டுருக்குன்னா, அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து அழுத்தம் தந்த குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ இதனால் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம் இது. என்னதான் லாபம் கிடைச்சாலும் 6ஆம் இடத்துக்குரிய குருவும் அவராக வரார். ஸோ கண்டிப்பாக வந்து கடனை இழுத்து விடுவார். இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் தொழிலை இப்படின்ற சிந்தனை போயிட்டு கடன் அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ கடன் வாங்கலாம், தாராளமாக வாங்கி தொழில் எக்ஸ்டெண்ட் செய்யலாம் இவங்க. எதனாலன்னா சுப செலவு ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த 6, 9 கூடைய குரு வந்து என்ன செய்வார்னா, தந்தை வழியாக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார். ஸோ பங்காளிக்கு இடையே இருக்க சொத்து பிரச்சனையாகட்டும், ஸோ அந்த பிரச்சனை தீர்ந்து சொத்து அப்படிங்கிறது இவங்களுடைய பேரில் வந்து கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வண்டி வாகன சேர்க்கையும் கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த 1 இயர் கேப்பில் வந்து கிடைக்கும். அடுத்து படிக்கக்கூடிய குழந்தைங்களா இருந்தால் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாவே இருக்குது. ஸோ மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக அதிகம் எடுப்பாங்க. ஸோ மதிப்பெண்கள் வந்து அதிகமாகுமே தவிர குறையாது. ஸோ குடும்பம் சம்மந்தப்பட்ட நிலையும் அருமையாக இருக்குது. 11ஆம் இடத்து குரு வந்து அள்ளி கொடுக்க போகிறாருன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இவங்க பேசுகிறப்போ வார்த்தைகளை விடாமல் கவனம் செலுத்தணும். அதே போல் இந்த 10ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு அதிகார தோரணையை வந்து உண்டு பண்ணுவார் வேலை செய்கிற இடத்துல. ஸோ அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து ஹையர் அஃபீஷியல்ஸ், அதாவது ஹையர் ஆஃபீஸர்ஸ் வரும்பொழுது கொஞ்சம் ஒர்க்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கூடிய சூழல் கூட உண்டு பண்ணும்.
இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கு? காதல் திருமணம் தான் கைக்கூடி வருமா?
திருமணம் வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயிக்கப்படும். இந்த 1 இயர்லேயே கல்யாணம் ஆகிடும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயம்ல வந்து இருக்காங்க, காதல் திருமணத்துக்காக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அதுலேயும் அனுகூலம் தருவார் குரு. ஸோ 7ஆம் இடம் பார்த்தோன்னா சனி பகவானுடைய வீடு. அந்த இடத்துலேருந்து 5ஆம் பாவத்தில் இருக்கனால காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
சில பேர் கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகளில் மாட்டிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா?
தந்தையால் வந்து ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ கடன் அடைக்கிறதுக்கு தந்தை வந்து உதவி பண்ணுவார். தந்தை இல்லாதவங்க தந்தையோட வழியில் இருக்க உறவினர்கள் கிட்ட இருந்து ஹெல்ப் கிடச்சி ஸோ கடன் அப்படிங்கிறத அடைப்பாங்க.
இவர்கள் செய்ய வேண்டிய சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் என்னென்ன?
ஸோ இந்த கடகராசி அட்சய ராசிக்காரங்க மட்டும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு போயிட்டு அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு அடுத்து அந்த கோவில்லையே இருக்கக்கூடிய பைரவரையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் இவங்க வீட்டுக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி முறையாக வழிபாடு செய்யும் பொழுது தான் குருவுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும்.
இவர்கள் செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள்லாம் என்னென்ன?
இவங்க வந்து வியாழக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா அபிஷேகம் செய்யும் பொழுது மஞ்சள் வாங்கி அர்ச்சகர்கிட்ட கொடுக்கலாம். ஸோ இது ரெண்டு பண்ணினாங்கனாவே போதுமானது.